இன்றைய தத்துவம்: தோல்விக்கு சவால் விடு, என்னை தோற்கடி என்று. குரோதி வருடம் மார்கழி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 24ஆம் தேதி டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, காதலர்களின் அன்பு பலப்படும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். விவசாயிகளின் கோரிக்கை நிறைவேற்றப்படும். சினிமா துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இதுவரை பிரிந்திருந்த தம்பதிகள் சேருவதற்கான சந்தர்ப்பங்கள் தானாக அமையும். இதுவரை உங்களை ஏமாற்றிக் கொண்டிருந்த நபர் கையும் களவுமாக உங்களிடம் சிக்குவார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிர்வாக பொறுப்புகள் கூடும். திடீர் பயணத்தால் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, காதலர்களுக்கு மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கும். பண உதவிகள் கிடைக்கும். பெற்றோர்கள் உங்கள் மனநிலைக்கு ஏற்ப உங்களுடன் ஒத்துழைப்பார்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் கூடும். ஒரு பகுதி கடனை அடைத்து மகிழ்ச்சி பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். கடகராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் இடமாற்றம் கிடைக்கும். இதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள். பெற்றோர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்களுக்கிடையே புரிதல்கள் அதிகமாகும். கலைஞர்களின் கற்பனை திறன் அபாரமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். நண்பர்களிடம் மட்டுமல்லாமல் யாரிடமும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். பொறுமையாக செல்வது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் சிறு பிரச்சனைகள் ஏற்படும். கவனமாக இருக்கவும். இறை வழிபாடு நன்மையை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, மாணவர்களுக்கு கல்வியில் அதிக ஆர்வம் ஏற்படும். பிறருக்கு உதவி செய்துவிட்டு பின்பு வருத்தப்படுவதை நிறுத்திக் கொள்ளவும். நண்பர்களாகவே இருந்தாலும் சிறு கவனம் இருக்கட்டும். பணவரவு தாராளமாக உண்டு. வெளிநாட்டில் இருப்பவர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, மாணவர்களுக்கு படிப்பில் அதிக ஆர்வம் ஏற்படும். தெரியாத தொழிலில் முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்ளவும். பெரியோரின் பேச்சுகளுக்கு மதிப்பு கொடுங்கள். மனைவியிடம் ஆத்திரப்பட வேண்டாம். பிள்ளைகளுக்காக சற்று நேரத்தை ஒதுக்குங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, வெளி நபர்களிடம் மிகவும் கவனம் தேவை. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்ப தலைவிகளுக்கு எதிர்பார்த்த தேவைகள் நிறைவேறும். கலைஞர்களின் கனவு நனவாகும். உறவினர்களின் வருகையால் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, பணியாளர்களின் நேர்மையை கண்டு உயர் பதவிகள் கிடைக்கும். அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். காதலர்கள் திருமணத்துக்காக தயாராவார்கள். இதுவரை உங்களிடமிருந்து விலகியிருந்த நபர்கள் தேடி வந்து உதவியும் செய்வார்கள், பேசவும் செய்வார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை குறையும். வியாபாரிகளுக்கு லாபம் இரட்டிப்பாகும். பணம் நாலா பக்கத்திலிருந்தும் வரும். உறவினர்களால் சில நன்மைகள் நடக்க வாய்ப்பு உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு நிறம். கும்பராசி அன்பர்களே, மார்க்கெட் பிரிவினை சேர்ந்தவர்கள் அவர்களின் இலக்கினை அடைவார்கள். குடும்பத்தில் சில சில சலசலப்புகள் நடக்கும். பிள்ளைகளின் செயல்களில் கவனம் தேவை. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்கள் சிக்கன நடவடிக்கையை மேற்கொள்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். மீனராசி அன்பர்களே, வீடு மனை வாங்கும் முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை குறையாது. உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பெண்கள் தங்கள் துணையிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்கள் பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.